செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய இரவியும் மதியும் என்று தொடங்குகின்ற 16 வரிப்பாடல். அருமையான சந்தம், இனிமையான பாட்டும் கூட. தன தன தனனம் தன தன தனனம் தன தன தனனம் தன தான. இரவியும் மதியும் தெரிவுற எழுமும் புவிதனில் இனம் ஒன்றிடும் மாதும். இரவியும் மதியும் தெரிவுற எழுமும் புவிதனில் இனமொன்றிடுமாதும். எழில் புகழ் வருகின்ற அழுதுள முருகம் இடர்கொடு நடலம் பல கூற. எழில் புகழ் வரு நின்றழுதுளம் முருகும் இடர்கொடு நடலம் பல கூற. இரவியும் மதியும் தெரிவுற எழுமும் புவிதனில் இனம் ஒன்றிடுமாதும். எழில் புகழ் எழில் புதல்வர் நின்றழுதுளம் உருகும் இடர்கொடு நடலம் பல கூற. கருகிய உருவங் கொடு கனல் விழி கொண்டு உயிரினை நமனும் கருதாமுன். கருகிய உருவங் கொடு கனல் விழி கொண்டு உயிரினை நமனும் கருதாமுன்.
கலை கொடு பல துன்பமும் அகலிட நின் கழலிணை கருதும் படிப்பாராய். கலை கொடு பல துன்பமும் அகலிட நின் கழலிணை கருதும் படிப்பாராய். கருகிய உருவங் கொடுகனல் விழி கொண்டு உயிரினை நமனும் கருதாமுன். கலை கொடு பல துன்பமும் அகலிட நின் கழலிணை கருதும் படிப்பாராய். திருமருவியதின் புயனயன் விரியன் திசை கிடுகிட வந்திடு சூரன். திருமருவிய தின் புயன் அயன் விரியன் திசை கிடுகிட வந்திடு சூரன். திணிபுயமது சிந்திட அலை கடல் அஞ்சிட வழியொடு கன்றிடும் வேலா. திணிபுயமது சிந்திட அலை கடல் அஞ்சிட வழியோடு சிடவழியோடு அகன்றிடும் வேலா. திருமருவிய தின் புயனயன் விரி என்று திருமருவியதின் புயனயன் விரியன் திசை கிடுகிட வந்திடு சூரன். திணிபுயமது சிந்திட அலை கடல் அஞ்சிட வழி ஒடுகண்டகன்றிடும் வேலா. அருமறை அறவன் தரமுறை பவர் அன்று அன்புடையவர் உய அன்றறமேவும். அருமறை அவர் அந்தரமும் உறைபவர் அன்புடையவர் உய்ய அன்றறமேவும்.
அறிவையும் ஒரு பங்கிடமுடையவர் தங் கருணையில் உறையும் பெருமாளே. அறிவையும் ஒரு பங்கிடமுடையவர் தங் கருணையில் உறையும் பெருமாளே. அருமறை அவர் அந்தரமுறை பவர் அன்று, அருமறை அவர் அந்தரமுறை பவர் அன்புடையவர் உய்ய அன்றறமேவும். அறிவையும் ஒரு பங்கிடமுடையவர் தங் கருணையில் உறையும் பெருமாளே. கருகிய உருவங் கொடுகனல் விழி கொண்டுயிரினை நமனும் கருதாமுன் கலை கொடு பல துன்பமும் அகலிட நின் கழலினை கருதும் படிப்பாராய். அருமறை அரவம் தரம் முறைபவர் அன்புடையவர் உய்ய அன்றறமேவும். அறிவையும் ஒரு பங்கிடமுடையவர் தங் கருணையில் உறையும் பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். இரவியும் மதியும் தெரிவுற எழும் அம்புவிதனில் சூரியனும் சந்திரனும் தெரியும்படி விளங்கும் இப்பூமியில் இனம் ஒன்றிடும் மாதும் எழில் புதல்வரும் சுற்றம் என்று பொருந்தி வரும் மனைவியும் அழகிய மக்களும் நின்று அழுது உளம் உருகும் உடன் நின்று அழுது உள்ளம் உருகும்படியான இடர்கொடு நடலம் பல கூற வருத்தத்துடன் துன்ப மொழிகள் பல சொல்ல. இந்த ஆன்மாக்களுக்கு வயதாகிவிட்டால் அவர்களை பெற்ற பிள்ளைகள் கூட சரியாக முறைப்படி நடத்துதல் என்பது கடினமாக உள்ளது தற்காலத்திலே. அதைத்தான் இங்கு அவர் குறிப்பிடுகிறார் அருணகிரிநாதர். இடர்கொடு வருத்தத்துடன் துன்ப மொழிகள் பல சொல்ல, நீ பேசாமரு, உனக்கு ஒன்றும் தெரியாது, இப்படி வயதானவர்களை கூறிவிடுவார்கள். கருகிய உருவம் கொடு கனல் விழி கொண்டு, கருத்த உருவமும் நெருப்பு வீசும் கண்களுடனும் உள்ள உயிரினை நமனும் கருதாமுன், யமனும் ஆன்மாக்களுடைய என்னுடைய உயிரை கவர்ந்து செல்ல கருதி வருவதற்கு முன்பாக முருகா, கலை கொடு பல துன்பமும் அகலிட, யான் கற்ற பல கலைகளும் என் துயரங்களும் ஒருங்கே நீங்கிட. அருணகிரிநாதர் தன்னுடைய அனுபூதியிலே ஒரு பாடலிலே இதே கருத்தை கூறுகிறார். குறியை குறியாக குறித்தறியும் நெறியை தனிவேளை நிகழ்த்திடலும் செறிவற்று உலகோடு உரை சிந்தையும் அற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே என்கிறார். இதிலே ஆன்மாக்களுக்கு அறிவு நாம் பெற்றுவிட்டால் அறியாமை இருப்பதில்லை. ஆனால் அறியாமை இருந்தால் அறிவு இருப்பதில்லை. அறிவிருந்தவருக்கும் அறியாமை உள்ளவருக்கும் வேறுபாடு இல்லை. ஏனென்றால் அறிவு இருப்பதை அவர் தெளிவாக தெரிந்து கொள்ளவில்லை. அதனால்தான் அறியாமை வந்தது. கற்ற கல்வி உனக்கு அறியாமையை போக்கும். அறிவு எப்பொழுதும் உள்ளதுதான். இந்த கலை கொடு எல்லா கலைகளும் ஆன்மாக்கள் கற்ற பல கலைகளும் என் துயரங்களும் ஒருங்கே நீங்கிட, துன்பங்களும் அகன்றுவிடும். நின் கடலினை கருதும் படிப்பாராய். முருகா, உன்னுடைய திருவடிகளையே யான் தியானிக்கும்படி கண் பார்த்து அருள்வாயாக என்கிறார்.
திருமருவிய தின்புயன் அயன் திருமகளை தன் மார்பில் வைத்த திண்ணிய தோளினன் திருமாலும் பிரம்மனும் விரி என் திசை கிடுகிட வந்திடு சூரன் பரந்த என் திசையிலுள்ள யாவும் நடுநடுங்க வைத்த சூரனுடைய திணி புயமது சிந்திட அலைக்கடல் அஞ்சிட வலிய புயங்கள் அறுபட்டு விழ அலை வீசும் கடல் பயப்படுமாறு வலியொடு அகன்றிடும் வலியொடு கன்றிடும் வேல வலிமையோடு கோபித்த வேலவனே, அந்த கோபம் கொண்டு அதற்றை அகற்றிய வேலவன். அருமறையவர் அந்தரம் உறைபவர் அரிய வேதங்களில் வல்லவரும் வானில் உறையும் தேவர்களும் அன்புடையவர் உய்ய உய என்பதின் இடைக்குறை. உன்னிடம் உள்ள அன்பு மிகுந்த அடியார்களும் பிழைக்கும் வண்ணம் அன்று அறமேவும் அறிவையும் அன்று 32 அறங்களையும் விரும்பிச் செய்த தேவி பார்வதியை ஒரு பங்கு இடமுடையவர் தங்கு தம் ஒரு பாகத்தில் இடப்பக்கமாக கொண்டவரான சிவபிரான் தங்கும் அருணையில் உறையும் பெருமாளே, திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே என்கிறார் அருணகிரிநாதர் இந்த பாடலிலே. இரவியும் மதியும் தெரிவுற எழுமும் புவிதனில் இனம் ஒன்றிடுமாதும். எழில் புதல்வரும் நின்றழுதுளம் உருகும் இடர்கொடு நடலம் பல கூற. இரவியும் மதியும் தெரிவுற எழுமும் புவிதனில் இனம் ஒன்றிடுமாதும் எழில் புதல்வரும் நின்றழு துளம் உருகும் இடர்கொடு நடலம் பல கூற.
கருகிய உருவங் கொடுக்கணல் விழி கொண்டுயிரினை நமனும் கருதாமுன் கலை கொடு பல துன்பமும் மகளிட நின் கடலினை கருதும் படிப்பாராய். திருமருவியத்தின் உயனயன் விரியன் திசை கிடுகிட வந்திடு சூரன் திணிபுயமது சிந்திட அலை கடல் அஞ்சிட வழியோடு கன்றிடும் வேலா. அருமறையவர் அந்தர முறைபவர் அன்புடையவர் உய்ய அன்றறமேவும் அறிவையும் ஒரு பங்கிடமுடையவர் தங் அருணையில் உறையும் பெருமாளே. அறிவையும் ஒரு பங்கிடமுடையவர் தங்கும் அருணையில் அறிவையும் ஒரு பங்கிடமுடையவர் தங்கு அருணையில் உறையும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.